தினமும் சிறிது வெந்தயம் சாப்பிட்டா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, நம்ம பாரம்பரிய சித்த மருத்துவத்திலேயே வெந்தயம் ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. காலையில வெறும் வயிற்றுல ஊற வைத்த வெந்தய விதைகளை சாப்பிட்டா உடல் வெப்பம் குறையும், உடம்பு குளிர்ச்சி அடையும். இது நம்மள பல பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இது இல்லாம வெந்தயத்துல பல நன்மைகள் ஒளிஞ்சிருக்கு. அது என்ன நன்மைகள் அப்படின்றதான் வீடியோவுல முழுசா பார்க்க இருக்கிறோம். டயபெட்டிஸ் பிரச்சனை உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த வெந்தயம் நல்ல பயனுள்ள மருந்து. ரத்த சர்க்கரையை நல்ல கட்டுப்பாட்டுல வைக்க இந்த வெந்தயம் உதவும். இதோட வெந்தயம் உங்க உடம்புல இருக்கிற கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. செரிமான பிரச்சனையா? கவலை வேண்டாம், வெந்தயம் இருக்கு. செரிமானம் செம்ம அருமையா நடக்கும். வயிற்று போக்கு, அஜீரணம் இந்த மாதிரி பிரச்சனை கூட இந்த வெந்தயம் சரி பண்ணிடும். நோய் எதிர்ப்பு சக்தி கூடணுமா? வெந்தயத்தில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்க உடம்புல ஒரு போராட்ட வீரன் மாதிரி வேலை செய்யும். மூட்டு வலி, தசை வலி எல்லாம் சரி ஆகணும்னா வெந்தயத்தை முளைக்கட்டி சாப்பிடுங்க. உடல் பருமன் குறைக்கணுமா? வெந்தயம் பசியையே கட்டுப்படுத்தும். ரத்த அழுத்தம் கூட வெந்தயத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். பொட்டாசியம் இருக்குதே, அது வித்தை காட்டும். வெந்தயத்தை எப்படி சாப்பிடணும் தெரியுமா? வெறும் வயிற்றுல ஊற வைத்த வெந்தய விதைகளை மென்று சாப்பிடுங்க. இல்லைன்னா முளை கட்டிய வெந்தயத்தை சாலட், சாம்பார், கறியில சேர்த்து சாப்பிடலாம். வெந்தய பொடியை நீரில் கலந்து குடிக்கவும் முடியும். ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இவ்வளவு நன்மை செய்யற வெந்தயத்தை நம்ம அளவோடு எடுத்துப்பதுதான் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெந்தயத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு மற்றும் வாய்வு பிரச்சனைகள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. எனவே வெந்தயத்தை நீங்க அளவா பயன்படுத்தி அதில் இருக்கிற நன்மைகளை யூஸ் பண்ணிக்கோங்க. மெடாபாலிசம் மாற்றங்களால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். டயபெட்டிக்ஸ் நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்கும். டைப் டூ நீரிழிவு நோயாளிகள் தினமும் இரண்டு முறை வெந்தயத்தை எடுத்துக்கொள்வது இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். ஜீரணத்தை அதிகரிக்க வெந்தயத்தில் நார்ச்சத்து மிக மிக அதிகம். பத்து கிராம் வெந்தயத்தில் மூன்று கிராம் அளவுக்கு நார்ச்சத்து இருக்கிறது. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி ஜீரண ஆற்றலை அதிகரிக்கச் செய்யும். கொலஸ்ட்ரால், வெந்தயம் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்டிராலை குறைத்து நல்ல கொலஸ்டிராலை அதிகரிக்கச் செய்யும். நெஞ்செரிச்சல், வெந்தயத்திற்கு குடலில் ஏற்படும் அமிலத்தன்மையை குறைத்து அஜீரண கோளாறால் ஏற்படும் நெஞ்செரிச்சலை குறைக்கும். இன்ஃபிளமேஷன்கள் குறைய வெந்தயத்தில் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் அதிகமாக இருப்பதால் உடலில் இன்ஃபிளமேஷன்கள் ஏற்படாமல் தடுக்க முடியும். டெஸ்டோஸ்டிரோன் ஆண்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு உணவுப் பொருள் என்று சொல்லலாம். ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகரிக்கவும் ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும். மலச்சிக்கல் தீர வெந்தயத்தில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். இரவில் தூங்கச் செல்லும் முன் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை அப்படியே வாயில போட்டு தண்ணீர் குடிக்க மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. வெந்தயம் உடலுக்கு மட்டுமல்ல, தலைமுடி மற்றும் சருமத்துக்கும் மிக நல்லது. அதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் பி சிக்ஸ் ஆகியவை சருமத்தையும் தலைமுடியையும் பொலிவாகவும் பளபளப்பாகவும் வைத்திருக்கச் செய்யும்.
சருமத்திற்கு வெந்தயம் செய்யும் நன்மைகள். வெந்தயம் சருமத்திற்கு மிகச்சிறந்த கிளென்சராக செயல்படும். வெந்தயத்தை அடிக்கடி ஃபேஸ் பேக்காக பயன்படுத்தி வர முகம் பொலிவாக மாறும். சருமத்தில் உள்ள பிக்மெண்டேஷனை குறைத்து முகத்தின் நிறத்தை அதிகரிக்கச் செய்யும். வெந்தயத்தில் உள்ள ஆன்டி இன்ஃபிளமேட்டரி பண்புகள் பருக்களையும் பருக்களால் ஏற்படும் வீக்கம் மற்றும் வலியையும் குறைக்கும். வெந்தயத்தில் உள்ள லெசித்தின் என்னும் பண்பு முடியின் வேர்களுக்கு ஊக்கமளித்து முடியை வலுவாகவும் உறுதியாகவும் மாற்றும். முடி உதிர்தலை தடுத்து முடியின் வளர்ச்சியை தூண்டும். தலைமுடி அதிக வறட்சியாக இருப்பவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். வெந்தயத்தை எண்ணெயாகவோ ஹேர் மாஸ்காகவோ பயன்படுத்தி வர முடியின் நுனி பகுதியில் ஏற்படும் வெடிப்புகளும் குறையும். முடி பளபளப்பாக மாறும். வெந்தயத்தில் உள்ள இரும்புச்சத்து மற்றும் புரதங்கள் ஆகிய இரண்டுமே முடிக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியை உறுதியாக்குகிறது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் வெளியிட்டுள்ள ஆய்வின்படி வெந்தயத்தில் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட மூலக்கூறுகளும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் இருக்கின்றன. இவை தசை வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதோடு ஆண் பெண் இருவரின் பாலியல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. குறிப்பாக பெண்களுக்கு உடல் மற்றும் உளவியல் ரீதியான அழுத்தங்களை குறைக்கவும் நீரிழிவை கட்டுப்படுத்தவும் ஆன்டி இன்ஃபிளமேட்டரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் அதிகம் கொண்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நமது Nalam Life சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.